Jallikattu dhotis and shirts from the house of Plateau.
மக்கள் முன்னேற்றக் கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்ற கொள்கையில் அனைத்து மக்களுக்கும் சமமான சமூக, பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் மத்தியில் ஆளும் அரசு செயல்பட வேண்டும். மாநிலத்தின் உரிமைகளையும் மாநில மக்களின் உரிமைகளையும் பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு மற்றும் மாநில அரசும் செயல்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
மக்கள் முன்னேற்ற கட்சி பொதுச் செயலாளர் ஜெயவேல். மக்கள் முன்னேற்ற கட்சியின் மதுரை மாவட்ட கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களின் நோக்கம் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, அனைவருக்கும் சமமான வேலைவாய்ப்பு, கல்வி, பொருளாதாரம் மற்றும் பின்தங்கிய மக்களுக்கு சமமான வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும். இதுதான் எங்களோட மக்கள் முன்னேற்ற கட்சியின் நோக்கம். தென் மாவட்டத்தை இப்போ பொறுத்த வரைக்கும் அடுத்த மீட்டிங் வந்து அடுத்த வாரத்தில் வந்து திருநெல்வேலியில் நடக்குது. அப்போ வந்து கூட்டத்தில் முடிவு பண்ணி நாங்கள் வந்து மத்தியில் யார் கூட வந்து கூட்டணின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணுவோம். அப்போ தான் தெரியும்.
உங்க கூட்டணி யாருக்கு ஆதரிக்கிறீங்க?
வர அடுத்த கூட்டத்தில் தான் அது பேசி ஆலோசித்து முடிவு பண்ணலான்னு இருக்கோம்.
இது வரைக்கும் யார்கிட்ட பேச
இல்லை, இன்னும் இதுக்கு யாருக்கிட்டும் பேசலை.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.